ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நல்லபடியாக இன்றைக்கி நம்ம சீரடிக்கு வந்துட்டோம். இனிமேல் எல்லாவற்றையும் சாய் பார்த்துக்குவார். நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட சாய்கிட்ட ஒப்படைச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் பார்த்துக்குவார். எந்த ஒரு காரணத்திற்காகவும் சந்தேகம் இல்லாமல் இருங்க. அவர் நம்ம கூட இருக்கார், உங்கள் கூட இருக்காருங்கிறத நம்புங்க. அந்த நம்பிக்கை ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். எப்பொழுதுமே நம்மளோட சாய் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்மளோட பயணம் செய்துக்கிட்டே இருக்கார். இந்த கலியுகத்தில் நம்ம நிறைய விஷயங்களுக்காக கஷ்டப்பட்டுட்ருக்கோம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய வாக்குவாதமாகுது. யாருக்கும் நிம்மதி இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் ஒரு ஒரு பிறவி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு நிமிடமும் சில பேரோட வாழ்க்கை அவ்வளவு கொடுமையாக இருக்குது. இது எல்லாமே மாறும். சாயை யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எத்தனையோ பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்காரு. எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகள், கஷ்டமான காலங்கள் எல்லாம் நொடிப்பொழுதில் ஓடி போன மாதிரி இருக்குது. ஒரு சிலர் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போதும் சரி, நம்மளோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சில ரொம்ப மோசமான நிகழ்வுகள் அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எப்படிடா இதெல்லாம் தாண்டி வந்தோம் அப்படின்னு நமக்கே வந்து வியப்பாக இருக்குது. எப்படி எனக்கு அவ்வளோ சக்தி வந்தது, எப்படி எனக்கு அவ்வளோ மனதைரியம் வந்தது? நம்ம யாருமே தனியாக கிடையாதுங்க. அதை மட்டும் மனசில் வந்து எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கூட சாய் இருக்கார். நம்ம யாருமே தனியாக கிடையாது. நம்ம கூட எப்பொழுதுமே சாய் இருக்கார். கடந்த 2 நாட்களாக சாய் மோட்டிவேஷன் வீடியோ வந்து போட முடியல. இனிமேல் தினமும் சரியாக வந்துடும். ஏன்னா நம்ம சீரடிக்கு வந்துட்டோம். இனிமேல் எல்லாமே சரியாக நடக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஞாபகத்தில் இருந்து வச்சுக்குவோம். நம்ம வந்து கலிகாலத்தில் இருக்கோம். நம்மளை சுற்றி எல்லாமே நெகட்டிவாக தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்கும். ஒரு சில நல்லது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அது கெட்டியாக பிடிச்சிக்கணும். நல்லதை மட்டும்தான் சிந்திக்கணும். அதை மட்டும்தான் மனசில் ஏற்றிக்கணும். தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது. தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், தேடி வரும். விலகி போனாலும் தேடி வரும். 2 நாள் முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்துருப்போம், யாருக்கும் சாபம் கொடுக்கக்கூடாது, என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சாயி, இவங்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு கூட சாயிட்ட கூட கேட்கக்கூடாது. அது இது அவங்கவுங்க செய்கிற கர்மம் அவங்கவுங்களுக்கு போய் சேரும். இது எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இயேசு இருக்கார்ல, இயேசு அவர் ஒரு 33 வருஷம்தான் வந்து வாழ்ந்தாராம். ஒரு 33 வருஷம்தான். அவர் எவ்வளவோ பேருக்கு வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சிருக்காரு. தீர்க்க முடியாத வியாதிகளை தீர்த்திருக்காரு. நம்ம சாய் எப்படி லீலைகள்லாம் பண்ணார், அந்த மாதிரி அவரும் வந்து நிறைய லீலைகள்லாம் பண்ணியிருக்காரு. நடக்க முடியாதவங்களை நடக்க வச்சுருக்காரு. மரணத்தில் இருந்தவங்களை மீட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு. ஆனால் அதனால அவரை வந்து எல்லாரும் வந்து அவருக்கு வந்து மரியாதை செலுத்தலை. அந்த டைமில் அவரை வந்து எல்லாரும் மதிப்பதற்கான காரணம், அவரை வந்து ஒரு தெய்வமாக ஏற்றுக்கிட்டதுக்கான காரணம் என்னென்னா, அவரை வந்து சிலுவையில் வந்து அலைஞ்சாங்க தெரியுமா?
நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிலுவையில் வந்து அரைஞ்சாங்க. எவ்வளோ கொடுமைப்படுத்தி சிலுவையில் வந்து அரைஞ்சாங்க. தலையில் முள் கிரீடம் வைத்து, அப்புறம் அந்த சாட்டையால் அடிச்சுக்கிட்டு, அதுவும் முள் சாட்டையால் அடிச்சுக்கிட்டு, முள் கிரீடம் தலையில் வந்து பதிச்சு, அந்த சிலுவை, அதை அவர் அரைகிற சிலுவையை அவரே சுமக்க வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. சிலுவையிலையும் அரைஞ்சிட்டாங்க, ஆணி வச்சு அடிச்சிட்டாங்க. அந்த டைமில் அந்த உயிர் பிரிகிற நேரத்தில் கூட இந்த பாவிகளை மன்னியுங்கள் அப்படின்னு பிரார்த்தனை தான் பண்ணிக்கிட்டார். இந்த பாவம் செஞ்சிட்டாங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுக்காதீங்க கடவுளே, இவங்களுக்கு வந்து மன்னிப்பு கொடுங்க, இவங்களை எந்த ஒரு கஷ்டமும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு அந்த பாவம் செய்தவர்களாக கூட வந்து பிரார்த்தனை பண்ணார். அந்த ஒரு காரணத்திற்காக தான் அவர் இன்றைக்கி வந்து பெரிய மகானாக இருக்கார். அவர் வந்து கடவுளாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, இறை தூதானா நம்புகிறாங்க மக்கள். இயேசு மாதிரி இருக்க முடியாது, காந்தி மாதிரி இருக்க முடியாது, ஆனால் சாய் பக்தனாக நம்மளால் இருக்க முடியும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட உறவுகளுக்குள்ள பிரிவுகளை வந்து உண்டாக்கிறோம். உறவுகளுக்குள்ள கணவன் மனைவி, எத்தனையோ கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்தும் மனசில் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. புரிதல் இல்லை. விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை. விட்டு கொடுத்து போவோம். அதே டைமில் நம்மளோட வெளியே இருக்கவங்க, அதாவது நம்ம சொந்தக்காரங்க, நம்மளோட குடும்பத்திலே சேர்ந்தவங்க, அப்புறம் நம்மளோட நண்பர்கள், அவங்க ஏதாவது நம்மளை மனம் கஷ்டப்படுற மாதிரி பேசினா கூட இது எல்லாமே சரியாகும்னு நம்புவோம். எல்லாமே சரியாயிரும். இப்போ என் கூட சேர்ந்து ஷிரடி நீங்கள் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கீங்க. சுற்றி முடிச்சுட்டு நம்ம துவாரகாமாயில் ஆரம்பித்தோம். துவாரகாமாயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே சாய் பார்த்துக்குவார், தைரியமாக இருப்போம். இனிமேல் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் சாய் தான் பொறுப்பு. இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க, இப்போ என் கூட சாய் இருக்கார், இனிமேல் எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு நம்புங்க. இது வரைக்கும் அப்படி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கீங்க, இனிமேலும் அப்படியே இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனசில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேணாம். இது நடக்குமா நடக்காதா அந்த மாதிரியான எண்ணமே வேணாம். கண்டிப்பாக நடக்கும் நம்புங்க. அதனால் நடக்குமா நடக்காதா அந்த ரெண்டு கேள்விகளே வேணாம். ஒரே பதில் தான், நடக்கும், நடத்தி வைப்பார் உங்களோட சாய். நீங்கள் அந்த பக்திங்கிறது ஒரு கிணறு மாதிரி, அவர் மேலே வச்சுருக்கிற பக்திங்கிறது கிணறு மாதிரி. அந்த கிணறு, ஒரு கிணறு எப்படி இறக்கி இறக்க தானே ஊறும், அந்த மாதிரி தான். அது அப்படியே தங்கிடக்கூடாது. அந்த பக்தி அப்படியே இறைக்கணும் வெளியே. நீங்கள் அவரோட புகழை வந்து பிரச்சாரம் பண்ணணும். சேவையினாலே பணம் செலவு பண்ணுறது மட்டும் சேவை கிடையாது. நிறைய பேர் சேவைனா என்ன நினைக்கிறாங்கன்னா, அன்னதானம் பண்ணுறது, கோவில் கட்டுறதுக்கு டொனேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி செலவுகள் மட்டும், அதாவது பணம் மட்டும் கிடையாது. சேவைங்கிறது பணத்தை தாண்டி உங்கள் ஆத்மார்த்தமாக உங்களோட செயலில் வந்து வெளிப்படணும். கஷ்டப்படுறவங்களுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசுகிறதோட மட்டும் இல்லாமல் சாயை பற்றி சொல்லணும். சாயோட நாம ஜபத்தை ஜபம் பண்ண சொல்லணும். வேறு எதுவுமே சொல்லாதீங்க.
அந்த அப்படி வழிபாடு பண்ணுங்க, இப்படி வழிபாடு பண்ணுங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. அவர் தான் மருத்துவர். மருத்துவர்கிட்ட அனுப்பி வைக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மருத்துவர்கிட்ட ஒருத்தரை வந்து அனுப்பி வைப்பீங்க. இந்த டாக்டர்கிட்ட போங்க, அவர்கிட்ட கைராசியான டாக்டரு, இந்த வியாதி சரியாயிரும், நல்லா கரெக்டாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அனுப்பி வைப்பீங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, இவங்கள்ட்ட அனுப்புனீங்கன்னா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாராவது உடம்பு சரியில்லாதவங்களை சொல்லுவீங்கள்ல, அதே தான், வேறு எதுவுமே கிடையாது. சாய்கிட்ட அனுப்பி விடுங்க, அவர் பார்த்துக்குவார். அவரோட நாம ஜபத்தை ஜபம் பண்ண சொல்லுங்கள், அவ்வளவுதான். இதுதான் ஃபீஸு. அந்த டாக்டருக்கான ஃபீஸ் என்னது? நாம ஜபம் தான். அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு ட்ரீட்மெண்ட் நீங்கள் சொல்லக்கூடாது. ட்ரீட்மெண்ட் அவரு தான் கொடுப்பாரு. அந்த வியாதிக்கு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அதுக்கான மருந்து என்ன அப்படிங்கிறத அவரு தான் கொடுப்பாரு. நீங்கள் கொடுக்கக்கூடாது, அவர் கொடுத்துக்குவார். நீங்கள் அனுப்பி விட்றது தான் வேலை. ஃபீஸ் எவ்வளவு? ஃபீஸ் என்னது? நாம ஜபந்தான். அவருக்கான ஃபீஸ் வந்து நாம ஜபம், நம்பிக்கை, பொறுமை. இதை சொல்லி அனுப்பி விடுங்க. நம்பிக்கையோட பொறுமையோடு அவரோட நாம ஜபத்தை விட்டுறவே கூடாது. ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நாம ஜபம் பண்ணணும். ஒரு நாளைக்கு 108 முறை குறைஞ்சது ஒரு ரவுண்டு. நம்ம சீரடிக்கு வந்துட்டோம். சாண்டிங் மாலை துளசியில் வேணாலும் வாங்கிக்கோங்க, துளசி மணி மாலையில் வேணாலும் வாங்கிக்கோங்க. ருத்ராட்ச மணி மாலை வந்து நிறைய பேருக்கு வந்து மணி ரொம்ப சின்னதாக இருக்குது, பண்ணுறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. துளசி மாலை கூட கிடைக்கிது இப்போ. வேணால் கூட சொல்லுங்கள், ஒரிஜினல் துளசி மாலை கூட நான் வாங்கி தரேன். சாண்டிங் பண்ணுறது நீங்கள் சாண்டிங் பண்ணலாம். ஒரு ரவுண்டு 108 மணிகள் இருக்கும் ஒரு மாலையில். சாண்டிங் மாலை இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எழுதுங்க, 108 முறை எழுதுங்க. ஒரு நாளைக்கு 108 முறைங்கிறது ஒரு ரவுண்டு குறைஞ்சது அது வந்து பண்ணணும். 16 முறை சாண்டிங் பண்ணுறவங்களாம் இருக்காங்க இன்றைக்கி, 16 முறை 32 முறைன்னு. நம்ம குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு முறை தானே, விடாமல் ஒரு காலையில் எந்திரிக்கும் போது எந்திரிச்சோன்னே நம்ம குளிச்சுட்டு வேலைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 108 முறை இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறதுல என்ன ஆகிற போகுது? அதுக்கு கூட நேரம் இருக்காதான் என்ன? பொறுமையாக சொன்னால் கூட 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். எவ்வளோ தான் பொறுமையாக சொன்னாலும் 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஒரு 10 நிமிஷம் நம்மளோட குருவுக்காக, அதுதான் சேவை. இதெல்லாம் செய்யணும். சேவைனா ஒரே நாள் தடபுடலாக வியாழக்கிழமை மட்டும்தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு கிடையாது. தினைக்கும் தினைக்கும் மனசில் இருக்கணும். அவர் சாய் சச்சரித்திரத்துலேருந்து பகவத்கீதையிலேருந்து எல்லாத்துலேயும் சொல்லிட்டாங்க, நாம ஜபம் மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்றும். நம்ம வணங்குற இறைவனோட நாமத்தை ஜபம் பண்ணணும். அதுவும் நம்மளோட சாயி சிவனும் அவர் தான், விஷ்ணுவும் அவர் தான், பிரம்மாவும் அவர் தான், ஜீசஸும் அவர் தான், அல்லாவும் அவர் தான், எல்லாமே அவர் தான். எல்லா மதத்துக்கும் பொதுவானவர், எல்லா சமூகத்துக்கும் பொதுவானவர். நம்ம எல்லாரும் சாயை வந்து அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அவர் அப்பாவையும் தாண்டி நமக்கு அம்மாவாகவும் இருக்கார். அது நமக்கு தெரியும். ஆனால் நம்ம வந்து கூப்பிட்றது வந்து அவர் அப்பா அப்பான்னு கூப்பிட்றோம். ஆனால் உண்மையாகவே அவர் நமக்கு அம்மாவாக இருக்கார். அதான் உண்மை. நம்மளோட சாயி தாயுமானவர். அவர் தான் எல்லாமே நமக்கு. அவர்கிட்ட ஒப்படைப்போம், எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவோம். இனிமேல் நடப்பது எல்லாமே அவர் பார்த்துக்குவார். எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் பார்த்துக்குவார். எவ்வளவோ அதிசயங்கள் நாள்தோறும் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நடக்காமையா போயிடும்? கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு முன்னாடி எவ்வளவு நடத்தி கொடுத்துருக்காரு உங்களோட வாழ்க்கையில் சாயி, இனிமேலும் நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் விடாமுயற்சியை விடாமல் இருக்கணும். முயற்சியை வந்து விட்டுறக்கூடாது. அதான் பொறுமை. அவரோட நாம ஜபம் அது ஒன்று போதும் நம்மளை காப்பாற்றும். நம்மளோட சாயி மகளிர் தினம் வந்தது. 2 நாள் முன்னாடி நான் அந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். அன்றைக்கி முடியல. ஏன்னா ஷிரடி வர்றதுனால வீட்டில் கொஞ்சம் வேலைகள்லாம் அதிகமாக இருந்தது. மகளிர் தினம் வந்தது. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லா பெண்களும் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வந்து வச்சுக்கோங்க. நான் நிறைய முறை சொல்லிட்டேன், ஒரு குடும்பத்துக்கு ஆணை விட பெண் வந்து ரொம்ப முக்கியம். குடும்ப தலைவன் இல்லாமல் கூட குடும்பம் இயங்கிடும். எத்தனையோ குடும்பத்தை வந்து பார்த்துருக்கோம். கணவன் வந்து விட்டுட்டு போயிருப்பார், குடும்பத்தையே விட்டுட்டு போயிருப்பார், கணவன் வந்து இறந்துருப்பாங்க. ஆனால் ஒத்த பெண்ணாக இருந்து ஒரு குடும்பத்தையே ஒரு அம்மா தூக்கி நிறுத்துவாங்க. ஒரு பெண் தன்னோட குழந்தைகளை நல்லா படிக்க வைப்பாங்க, நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்க. இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட இந்த நிமிஷம் கூட நீங்கள் கேட்குற உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை நீங்களாக கூட இருக்கலாம். எத்தனையோ குடும்பத்தை நம்ம பார்த்துக்கிட்டே தானே இருக்கோம். கணவன் இல்லாத பெண்கள், கணவன் இருந்தும் சில பேருக்கு வந்து பயனில்லாதான் இருக்குது. சில கணவன்கள் விட்டுட்டு போயிட்டாங்க, சில பேர் வந்து இறந்துட்டாங்க. தனி ஒரு பெண்ணாக இருந்து தன்னோட குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்க எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. மகளிர் தினம் நம்மளோட சாய் அன்றைக்கி நான் அந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்கள் எல்லாருக்கும் சாய் வந்து அப்பாவாக இருப்பார். அவரோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்குவார். உங்களோட குழந்தைகள், உங்களோட பெற்றோர்கள், உங்களோட உறவினர்கள் எல்லாத்துக்கும் அவர் பாதுகாப்பாக இருப்பார். அம்மாவும் அவர் தான், அப்பாவும் அவர் தான், கடவுளும் அவர் தான், குருவும் அவர் தான், எல்லாமே அவர் தான். அவர்கிட்ட ஒப்படைச்ச எந்த விஷயமும் வீண் போகாது. உங்களோட நீண்ட நாள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இவ்வளோ தூரம் நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டே நீங்களும் ஆத்மாத்மா ஷிரடி கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துவாரகாமாயில் ஆரம்பித்து துவாரகாமாயிலே முடிச்சிருப்பீங்க. இப்போ மாலை நேர ஆரத்தி பார்த்துட்டு இந்த வீடியோவை கட் பண்ணிக்கோங்க.
ஆரத்தி தரிசனம் உங்களுக்காக. ஆரத்தி பாட்டு மட்டும் இருக்காது, பேக்ரவுண்டில் வேறு ஒரு மியூசிக் தான் ஆட் பண்ண போகிறேன். ஆரத்தி பாட்டு போட்டால் காப்பி ரைட் வருது, அப்புறம் நம்மளோட சேனலுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிரும். அதனால் ஆரத்தி பாட்டு மட்டும் வந்து கேட்காது, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மனசுலேயே ஆரத்தி பாட்டு நீங்களே பாடுங்க நம்மளோட சாய்க்கு, உங்களோட சாய்க்காக. ஆரத்தி பார்த்துட்டு பாபாவோட பாதத்தை தொட்டு கும்பிடுறதோட இந்த பதிவு முடியும். நம்ம இனிமேல் தினமும் ஷிரடி பதிவு தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்மளோட சேனலோட இணைஞ்சிருங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.